தன்னோட நண்பனுக்கு மனநலம் தான் சரியில்லைன்னு நினைச்சு அவங்க குடும்பத்தோட சேர்த்து பேசி முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் சேர்த்துருக்காங்க அவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருந்தா அவர் ஒரு வாரம் ஆகுது ரெண்டு வாரம் ஆகுது ஒரு மாசமே ஆகுது ஆனாலும் அவரோட நிலைமையில முன்னேற்றம் இல்லை இதையெல்லாம் அவரோட அம்மா கஷ்டத்தோட பார்த்துட்டு இருக்க சொல்லும் போது ஒரு நாள் அங்கிருக்கிற சிவன் கோவிலில் போய் வேண்டிட்டு அங்கிருக்கிற கோவிலில் கயிறுன்னு வாங்கிட்டு அவரோட மகனை ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்து அந்த கயிறை கையில கட்டி விடுறாங்க அதுக்கு பின்னாடி தான் அவர் சுய வந்திருக்காரு பின்னாடி அவரை அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போக சொல்லும் போதுதான் நடந்த விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரியுது அவருக்கு ஏன் அந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டதுங்கிற கதையே அவங்களுக்கு அப்பதான் தெரிஞ்சது வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதையை முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இது அடுத்த உண்மை சம்பவம் கதையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க இந்த கதையில் ட்விஸ்டாக இருக்குது த்ரில்ல இருக்கு இது நம்ம ஹாரர் டைம் தமிழ்